செங்கம் அருகே சாலை வசதியற்ற மலை கிராம மக்கள் உயிரிழந்தவரின் உடலை ஏழு கிலோமீட்டர் தொலைவுக்கு டோலி கட்டி சுமந்து சென்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே ஜவ்வாது மலை பகுதிகளில் இருநூற்று எழுபத்தி இரண்டு மலை கிராமங்கள் உள்ளன. அங்கு வசிக்கும் மக்கள் சாமை, திணை, குதிரைவாலி உள்ளிட்ட சிறு தானியங்களை பயிரிட்டு வருகின்றனர். இந்நிலையில் பால்வாரி கிராமத்தை சேர்ந்த ரங்கநாதன் என்பவருக்கு கடந்த வாரம் நெஞ்சுவலி ஏற்பட்டதை அடுத்து ஜமுனா மரத்தூர் அரசு மருத்துவமனைக்கு டோலி கட்டி தூக்கி சென்றனர். அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்ட ரங்கநாதன் வாணியம்பாடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதையடுத்து உயிரிழந்தவரின் உடலை மீண்டும் காட்டு வழி பாதை வழியாகவே ஏழு கிலோமீட்டர் தொலைவுக்கு டோலி கட்டி தூக்கி வந்தனர். சாலை வசதி வேண்டி பலமுறை மனுக்கள் அளித்தும் போராட்டம் நடத்தியும் மாவட்ட நிர்வாகம் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என மலை கிராம மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சாலை வசதி இல்லாததால் உயிரிழக்கும் நிகழ்வுகள் இனியும் தொடராத வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.